என்ன சார் இது இது மேட்ரு காரணம்?
ஆக்சிடென்ட் ஆகக்கூடாதுன்றதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இவங்க ஸ்டேஜ் எல்லாம் கிடையாது பஸ்ஸுக்கு.
சரி.
அதனால நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இது மாதிரி இங்கெல்லாம் நிறுத்தக்கூடாது. இங்க நிறுத்தி இறக்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா பஸ்ஸுக்கு போறவங்க கிராஸ் பண்ணி போறாங்க.
ஆ ஆ.
அதனால அது கிராஸ் பண்ணி போறதால மேஜர் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
ஜிஎஸ்டி ரோடுல அதுக்கான வேலைகள் இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல வேலைகள்லாம் நடந்துருக்குது.
ம் ம்
ஃபுட் ஓவர் பிரிட்ஜுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அது வரைக்கும் ஸ்டேஜ் எல்லாம் கொடுக்க கூடாது.
ம் ம் ம்
அவங்களும் ஒத்துக்கினாங்க. உள்ள டிப்போல எல்லாம் அவங்க ஆபீசர்ஸுக்கு எல்லாம் எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
ஆனா இருந்தாலும் பப்ளிக் நிக்கிறாங்க, பப்ளிக் கேக்குறாங்கன்னு இறக்கி விட்டு வந்தாங்க.
ம்
அது நம்ம சொல்லியும் கேட்காதனால புக் பண்ண மேல நம்ம ஆபீசர் கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கி.
ம் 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 கரெக்டா கிளாம்பாக்கத்துலயா சார் இந்த செக்கிங் நடந்தது? கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்லையா?
ஆமா ஆமா ஆமா.
சரிங்க சார். இல்ல சார், ஒரு 2 நாளா வந்து இந்த நாங்குநேரி இந்த போலீஸ் வந்து விசஸ் conductor இவங்களோட இஷ்யூ போயிட்டு இருக்கத்தால உயர் அதிகாரிகள்லாம் வந்து இந்த மாதிரி பேருந்துகளா இருக்கட்டும் இதெல்லாம் செக்கிங் கரெக்டா பாருங்க, அவங்க ஸ்மோக் வந்து பஸ்ல அதிகமா வந்து அதெல்லாம் செக் பண்ணுங்க, ஃபைன் போடுங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களாம்.
அதெல்லாம் நம்மளுக்கு எந்த இன்ஜெக்ஷன் அதெல்லாம் வரல, அதெல்லாம் தவறு.
ம் ம் ம்
அதெல்லாம் அந்த இன்ஜெக்ஷனுக்காகலாம் இது கிடையாது.
ம் ம்
இப்ப நியர் மதுராந்தகத்துல 5 பேர் செத்தாங்களே, யாரை கேட்டுக்கிறாங்க? கொஸ்டின் மேல கொஸ்டின்.
ம் ம் அந்த கார் ஆக்சிடென்ட்
ஒன் பை ஒன்னா ஃபர்ஸ்ட் நாள் ஆக்சிடென்ட், ரெண்டாவது நாள் ஆக்சிடென்ட்.
ம் ம்
சப்போஸ் ஆக்சிடென்ட் ஆன பின்னாடி இவங்களே என்ன பதில் சொல்லுவாங்க? இவங்களே எங்களுக்கு சொல்லல, நாங்க நிறுத்தின்னு போயிருந்தோம்.
ம் ம்
ஏங்க இப்போ அந்த இடம் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் வந்து நம்ம ஏதோ ஒருத்தர் 2 பேர் இந்த பக்கம் இருக்கிறவங்க பஸ் கிராஸ் பண்றதுக்காக கொஞ்சம் நம்ம பெடேஷன் கிராஸுக்கு இப்போ ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் போடுற வரையும் போலீஸை போட்டு வேலை பார்த்துன்னு இருந்தா இவங்க பஸ் ஸ்டாண்டு உள்ள போறதுக்கு கஷ்டப்பட்டு இங்கே இறக்கி விட்டா என்ன அர்த்தம்?
ம் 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 ம்
அதுக்கு பேரு
ம் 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 அது எந்த மாதிரி பஸ்லாம் சார் அந்த மாதிரி பண்றாங்க? கவர்மெண்ட் பஸ் பண்றாங்களா?
எல்லாம் மேக்சிமம் கவர்மெண்ட் பஸ்ஸுங்க, எல்லா ஆம்னி பஸ்ஸுக்கும் போட்டிருக்கிறோம், பிரைவேட் பஸ்ஸுக்கும் நேற்று போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ம்
கவர்மெண்ட் இது நியூஸுக்காக யாரும் இப்படி திருத்தி விட்டாங்க, பட் கவர்மெண்ட் பஸ்ஸுக்கும் போட்டிருக்கிறோம், இது பிரைவேட் பஸ்ஸுக்கும் போட்டிருக்கிறோம்.
ம் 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 இப்ப என்ன சார் இஷ்யூ போயிட்டு இருக்கு இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல? இந்த பஸ்ஸுனால எதனா ப்ராப்ளமா? இந்த வெளியே விடுறாங்க பேசஞ்சருக்கு வெளியே விட்டுட்டு பஸ் உள்ள கொண்டு போறதால டிராபிக் ஆகுதா? அந்த மாதிரி எதனா இஷ்யூஸ் இருக்கா? என்ன இஷ்யூஸ் சார் இப்ப இருக்கு?
டிராபிக் இஷ்யூஸ் இல்ல, இது ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய.
ம் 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 ஏன்னா அது வந்து கூடுவாஞ்சேரி அந்த செங்கல்பட்டு ஜி மெயின் ரோட்ல அது, அதனால வெஹிக்கல்லாம் ரொம்ப ஸ்பீடா வருவாங்கன்னு சொல்லிட்டு தான்.
ஆமா, இப்போ ஒரு பேட்டிக்கு சொல்றேன், ஒரு அங்க ஏதோ இன்னும் பிளிங்கர்ஸ் அந்த சிக்னல்ஸ் எல்லாம் எதுவுமே போடல.
ம் ம்
இன்னும் ஏதோ நம்ம போலீஸ் சார்பா வந்து போலீஸ போட்டு ஏதோ முடியாதவங்க கிடையாதவங்க இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அந்த பக்கம் போய் சுத்தின்னு வர முடியாதுன்றதுக்காக நாங்க பண்ணிருக்கிறோம்.
ம் ம் ம்
அதே இவங்க என்ன பண்றாங்க, அதே இடத்துல எட்டு வந்து பஸ் உள்ள எட்டுன்னு போறதுக்கு பதிலா இங்கே வந்து இறங்கி விட்டுறாங்க.
ம் ம்
இங்க பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இறக்கி விட்டா ஒரு பஸ்ல இருந்து 10ல இருந்து 15 பேர் இறங்கினால் அவங்க எங்க போவாங்க? இதெல்லாம் கிராஸ் பண்ணுவாங்க. இந்த பக்கம் இது நேஷனல் ஹைவே.
ஆமா.
ஸ்பீடா அவங்க அந்த நேஷனல் ஹைவே கூடிய ஸ்பீட்ல வருவாங்க. பிளஸ் ஏதாவது ஒருத்தர் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணிட்டு வருவான், இல்ல அவன் ஏதோ ஒருத்தர் ரேஸ்ல வருவான். ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சுன்னா யார் பொறுப்பு?
Okay sir, thank you sir.